நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு 3 மாதம் DA நிலுவைத் தொகை வழங்கும் தேதி திடீர் மாற்றம், என்ன வகையான மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்த மாதத்தில் சம்பளத்திலிருந்து இந்த நிலுவைத் தொகை வழங்கப்படும், அதாவது வருகிற ஏப்ரல் மாதம் முதல் இந்த நிலுவைத் தொகை வழங்கப்படுமா அல்லது அதில் ஏதேனும் மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதா, முன்பு அறிவிக்கப்பட்ட தேதியில் தற்போது என்ன வகையான மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன, இதற்கான நிபந்தனை என்ன என்பது சார்ந்த முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். என்ன காரணத்திற்காக இந்த வழங்கும் தேதிகளில் மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருடத்திற்கு 2 முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்படுவது வழக்கம். அதேபோல் அகவிலைப்படி உயர்வு மூலமாக என்ன வகையான கூடுதல் சலுகைகளை பெற முடியும், அதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றிய தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான அறிவிக்கப்பட்ட அகவிலைப்படி உயர்வு மற்றும் நிலுவைத் தொகை சார்ந்து புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. தமிழக அரசின் அரசு ஊழியர்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஜூன் வரையிலான மாதங்களுக்கான அகவிலைப்படி தவணை கடந்த வாரம் அதிகாரப்பூர்வமாக 4% உயர்த்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அரசு ஊழியர்கள் இறுதியாக பெற்று வந்த 46% அகவிலைப்படியுடன் 4% கூடுதலாக உயர்த்தப்பட்டு மொத்தம் 50% அகவிலைப்படி அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது சென்னை கருவூலக கணக்குத்துறை ஆணையரின் கடிதம் செய்திக்குறிப்பாக வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் அரசு ஊழியர்களுக்கான ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் ஆகிய 3 மாதங்களுக்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகையானது ஏப்ரல் மாதம் இரண்டாவது வாரத்தில்தான் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை அமைப்பு அறிவிப்பில் ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் தான் 50% அகவிலைப்படி வழங்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மார்ச் மாத ஊதியத்தில் உயர்த்தப்பட்ட அகவிலைப்படி கிடைக்காது என்றும் பிப்ரவரி மாதம் பெற்ற அதே தொகைதான் மார்ச் மாத ஊதியமாகவும் அரசு ஊழியர்களுக்கு பெறுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஏப்ரல் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று ஏப்ரல் மாத ஊதியத்துடன் 4% அகவிலைப்படி சேர்த்து வழங்கப்படும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகவிலைப்படி நிலுவைத் தொகை ஜனவரி 2024, பிப்ரவரி 2024, மார்ச் 2024 ஆகிய 3 மாதங்களுக்கும் சேர்த்து ஏப்ரல் 2024 இரண்டாவது வாரத்தில் தான் வழங்கப்படும். காரணம், IFHRMSல் 2/4/2024 முதல்தான் 46% 4% கூடுதலாக உயர்த்தி 50% அகவிலைப்படி கொடுக்கும்படி அப்ளிகேஷன் செட் செய்திருக்கிறார்கள்.
ஆதலால் மார்ச் 2024 மாத ஊதியத்தில் 50% அகவிலைப்படி நமக்கு கிடைக்காது. பிப்ரவரி 2024 மாத ஊதியம் எவ்வளவோ அதே தொகைதான் மார்ச் 2024 மாத ஊதியமாக நாம் பெறுவோம். 30/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்று ஏப்ரல் 2024 மாத ஊதியத்துடன் 4% அகவிலைப்படி சேர்த்து வழங்கப்படும். இதன் மூலமாக அப்ளிகேஷன் அதாவது IFHRMSல் வந்து 2/4/2024 முதல் தான் 50% அகவிலைப்படி கொடுக்கப்படும் என அப்ளிகேஷன் செட் செய்து வைத்திருப்பதாகவும், அதனால் மார்ச் மாதம் 2024 மாத ஊதியத்தில் 50% அகவிலைப்படி நமக்கு கிடைக்காது என்றும், அதேபோல் பிப்ரவரி 2024 மாதத்திற்கான சம்பளம் எவ்வளவோ அதை தான் மார்ச் 2024 மாதத்திற்கான ஊதியத்தில் பெறுவோம். 30/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்று ஏப்ரல் 2024 மாத ஊதியத்துடன் சேர்த்து 4% அகவிலைப்படி சேர்த்து வழங்கப்படும் எனவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு முது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.